மனப்பான்மையுடன் செயற்படவில்லை என்பது எங்களுக்கு எல்லோருக்கும் தெரியும். அவர்கள் நாட்டை பிரிக்கின்ற, மக்களை பிரிக்கின்ற, சிதைக்கின்ற திசையை நோக்கி கொண்டு சென்றார்கள். அதன் காரணமாக நாங்கள் இந்த நாட்டை
Right. Do you like crab curry?
Yeah, sure. But I love dosa and kottu as well. Yes. And I love the culture and the people. They're also friendly and so beautiful.
திருவிழா பொடியக பிரிவினை சார்பில் இப்பொழுது கௌரவ ஜனாதிபதி அவர்களுக்கான நினைவு பரிசில் ஒன்று வழங்கி கௌரவிக்கப்படுகின்றது.
ගරු ජනාධිපතිතුමා.
யாழ்ப்பாணத்துக்கு வருகை தந்த ஜனாதிபதி இன்றைக்கு பார்த்தீங்கன்னா தைப்பொங்கல் தினத்தன்று வருகை தந்த வேளை ஏராளமான காவல்துறை மக்கள் அந்த வீதியே சற்று நேரம் கொஞ்சம் பதறி போயிருந்தது. அப்படி மூடப்பட்ட நிலையில் காணப்பட்டது. சகல டியூட்டி பேரும் வந்திருந்தாங்க. அந்த வேளையில் சகல ஏராளமான காவல்துறையை பார்க்கக்கூடிய மாதிரி இருந்தது. காவல்துறை, மக்கள், சிஐடி இப்படி ஏராளமான மக்கள் இருந்திருந்தாங்க. அந்த இடத்துல ஜனாதிபதி சற்று கொஞ்ச நேரத்தில் வரப்போகிறன்றபடியால் அந்த இடமே கொஞ்சம் பதறி போயிருந்தது. மக்கள் எல்லாரும் மேலே மோதி கொண்டு இருந்தாங்க. பல இடங்களிலிருந்து பல தேசங்களிலிருந்து மக்கள் வந்து கொண்டு இருந்தாங்க. அது மட்டும் பார்த்தீங்கன்னா வாகனங்கள் அப்படி ஏராளமான காவல்துறையில் நின்று பார்த்து கொண்டு இருந்தோம். பாருங்கள், இப்படி ஏராளம். அதுக்குள்ளே போன பிறகு பார்த்தீங்கன்னா இது பாதுகாப்பு செட் பண்ணி கிடக்கு. அதாவது கேர்ள்ஸ் பாய்ஸுக்கு ஏராளமான பாதுகாப்பு எல்லாம் செட் பண்ணி கிடக்கு. அதாவது பார்த்தீங்கன்னா பாய்ஸ்க்கு ரொம்ப செட் பண்ணுவாங்க பாதுகாப்பு, செக்கிங் எல்லாம் செக் பண்ணி தான் உங்களுக்கு விடுவாங்க. அது மாதிரி கேர்ள்ஸுக்கும் அப்படி தான்.
කිරීම සඳහා මේ ගෞරවනීය ආරාධනය මා නිකාය කළ කුබේරා ප්‍රනාන්දු සිද්ධ.
அனைவருக்கும் இனிய தைத்திருநாள் வாழ்த்துக்கள்.
கலந்து கொண்டிருக்கின்ற எங்களுடைய ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க அவர்களே, அதே போன்று எங்களுடைய பாராளுமன்ற உறுப்பினர்களே, அதே போன்று எங்களுடைய ஆளுநர், எங்களுடைய மாவட்ட செயலாளர்கள், பிரதேச செயலாளர்கள், அது மாத்திரமல்ல போலீஸ் மா அதிபர், அதே நேரத்தில் எங்களுடைய மத தலைவர்கள், அனைவருக்கும் இந்த மாலை நேர வணக்கத்தை தெரிவித்துக் கொண்டு, எங்களுடைய நெல் விளைச்சல் எடுத்துக்கொண்டாலும் சரி, எங்களுடைய தை பிறந்தால் வழி பிறக்கும் என்பார்கள். அந்த வகையில் இன்றைக்கு தை பிறந்தால் வழி பிறக்க வேண்டும் என்று நாங்கள் பிரார்த்தித்துக் கொண்டிருக்கின்ற பொழுது தையே பிறக்கக்கூடாது என்ன அவ்வாறான எதிர்பார்ப்போடு இருக்கின்ற ஆட்களும் இருக்கின்றார்கள். அது ஆட்கள் அல்ல, அரசியல்வாதிகளும் இருக்கின்றார்கள். எது எவ்வாறான போதிலும் அவர்களால் தை பிறப்பதை தடுத்து நிறுத்த முடியாது. தை பிறந்து இந்த நாட்டுக்கு வழி பிறப்பதையும் தடுத்து நிறுத்த முடியாது என்றால் கடந்த காலங்களில் அவ்வாறு தடுத்து நிறுத்துவதற்கு எடுக்கப்பட்ட முயற்சிகள் அனைத்தும் தோல்வி அடைந்து இன்றைக்கு ஒரு புதிய அத்தியாயத்தை நோக்கி நாடு நகர்ந்து கொண்டிருக்கிறது. மனப்பான்மையுடன் செயற்படவில்லை என்பது எங்களுக்கு எல்லோருக்கும் தெரியும். அவர்கள் நாட்டை பிரிக்கின்ற, மக்களை பிரிக்கின்ற, சிதைக்கின்ற திசையை நோக்கி கொண்டு சென்றார்கள். அதன் காரணமாக நாங்கள் இந்த நாட்டுக்கு போதுமான அளவு எங்களுடைய இரத்தத்தையா, உயிர்களையா, உடைமைகளையா சிந்தி இருக்கின்றோம், கொடுத்திருக்கின்றோம். அப்ப அந்த நிலைமையில் அந்த ஒரு மாற்றத்தை ஏற்படுத்த வேண்டும். அந்த மாற்றத்தை உருவாக்குவதற்கான காலம் இன்றைக்கு கனிந்திருக்கின்றது. அப்ப அந்த கனிவான தலைவர்களும் எங்களுடைய ஆளுநர், ஜனாதிபதி, அதே போன்று பாராளுமன்ற உறுப்பினர்கள் உள்ளிட்ட அனைத்து மக்களையும், இங்கே வருகை தந்திருக்கின்ற அனைவரையும், அனைத்து சகோதர சகோதரிகளையும் அன்பாக வருக வருக என வரவேற்று எதிர்வரும் காலங்களில் நல்லதோர் நாட்டை கட்டி எழுப்புவதற்கு நாங்கள் மேலும் எவ்வாறான தடைகள் வந்தாலும் கூட அந்த தடைகளை தகர்த்தெறிந்துவிட்டு ஒரு கொடியின் கீழ் ஒன்று சேர்கின்ற இனமாக மாறுவோம், இலங்கையராக மாறுவோம் என்று கூறிக்கொண்டு உங்களிடமிருந்து விடைபெறுகின்றேன். நன்றி, வணக்கம்.
சுற்றுலா பணியக பிரிவின் சார்பில் இப்பொழுது கௌரவ ஜனாதிபதி அவர்களுக்கான நினைவு பரிசில் ஒன்று வழங்கி கௌரவிக்கப்படுகின்றது.
ගරු ජනාධිපතිතුමාට සංචාර කාර්යාංශයේ සිහිවටන පිරිනැමීම සඳහා සහ සම්බන්ධ වන ලෙස මේ ගෞරවනීය ආරාධනය උතුරු පළාත් සංචාර කාර්යාංශයේ සභාපතිතුමාටයි.
இலங்கை ஜனநாயக சோசலிச குடியரசின் கௌரவ ஜனாதிபதி அவர்களுடைய பங்கேற்புடனான நிகழ்வுகள் இத்தோடு நிறைவுக்கு வருகின்றது. தொடர்ந்து
හුවමාරු කරනු පතංජලි ශ්‍රේෂ්ඨ නර්තනාලය ඔබටයි.
Right, okay. Right. Do you like crab curry?
Yeah, sure. But I love dosa and kottu as well. Yes. And I love the culture and the people. They're also friendly and so beautiful here.
Today, actually, we are celebrating the Pongal, right? Ah, வாழ்த்துக்கள். எங்க கைதட்டுங்க. Okay. This is a real success of our tourism bureau, right? We are Northern Province Tourism Bureau. We are doing lovely project here. So please share your views and your reviews positively, yeah, not negatively. Something can happen, but you have to review the positively, and we look forward. I told in front of the president, we are going to be a #1 destination. Can you help me? Can you help me?
With?
Sure.
Yes.
Right, okay. My minister here. Right. My minister here. He is love to see you. Not four members are not enough. And thank you very much. இவரு கைதட்டுங்க எங்களோட ஸ்பான்சர். நான் கேட்டோன்னே வந்து ஸ்பான்சர் பண்ணினாரு. நல்ல ஒரு மனிதன். இவருடைய பிஸ்னஸ் டெவலப் பண்ணதுக்கு இப்படியா நாட்கள் வரணும். இல்லாட்டி close down within 3 months. Thank you. So thank you, sir.
None.
Do you like Bharatanatyam, this dances, performances here?
Yeah, the dancing was beautiful. The ladies were amazing.
Amazing. So you have to wait some more time. We will bring you more powerful dance now. Right, can you wait? எங்க எல்லாரும் கூட கதாச கொட்டுங்க. Please. Thank you so much. Thank you so much. நன்றி. Right, thank you.